தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துக்கு துணை முதலமைச்சர் பதவி ஒப்பந்தம் கையெழுத்தானது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு துணை முதலமைச்சர் பதவி ரகசிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது தமிழகத்தில் அல்ல, புதுச்சேரியில். புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ஆர் காங்கிரசுக்கும் இடையே ரகசிய ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்க என்ஆர் காங்கிரஸ் முயற்சி செய்துகிறது. அதன் முதலமைச்சர் ரங்கசாமி இதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து தேர்தலை சந்தித்தால் கரை சேர மாட்டோம் என்று அவர் நினைக்கிறார். ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தேர்தலை சந்தித்தால் உறுதியாக வெற்றி பெற்று விடலாம் என்று அவர் திட்டமிட்டுள்ளார். இதற்கான ஆலோசனைகளை நடத்தி வந்தார். புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்தவர் என்பதால் புஸ்ஸி ஆனந்துடன் இதற்கான முயற்சிகளை எடுத்து வந்தார். புஸ்ஸி ஆனந்துடன் நெருக்கம் காட்டி வந்தார். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ஆர் காங்கிரசுக்கும் இடையே ரகசிய ஒப்பந்தம் கையெழுத்தானதாக தவெக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மொத்தமுள்ள முப்பது தொகுதிகளில் பத்து தொகுதிகள் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. மேலும் கூட்டணி ஆட்சியில் தமிழக வெற்றி கழகத்துக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் இரண்டு அமைச்சர் பதவிகளும் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. புஸ்ஸி ஆனந்த் சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவார். அவர் வெற்றி பெற்றால் புஸ்ஸி ஆனந்துக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்துக்கு துணை முதலமைச்சர் பதவி ரகசிய ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது.